உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தா ஜூலை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ஜூலை மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில், அதாவதுன்றது பூரம் நட்சத்திரம் மூணாம் பாதத்தில், சிம்ம ராசியில், மீன லக்னத்தில், சுக்கிர பகவானுடைய திசையில், அதாவது நூற்றி நாற்பத்தி மூணு டிகிரியில் தான் இந்த உடைய மாதம் பிறக்கப்படுதுங்க. தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆனி மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தா காலச்சக்கரத்தின் பத்தாவது ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசி சனி பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி. ஏன்னா மகர ராசி கும்ப ராசி இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி யாருன்னா சனி பகவான் தான். அப்படி பார்த்தா உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவானாக இருந்தால் கூட இப்போ உங்களுக்கு சனி பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி சகாய சனியாக இருக்கிறார். மூணாம் இடத்துல சகாய சனியாக இருக்கிறார். அப்படி பார்த்தா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல உட்காந்து நல்ல ஒரு யோசனை, நல்ல ஒரு பார்வையாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார். ஏன்னா சகாய சனி கிட்டத்தட்ட ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ரெண்டரை வருஷம் விரையச்சனி, ரெண்டரை வருஷம் ஜென்மச்சனி, ரெண்டரை வருஷம் பாத சனி, இதிலிருந்து கஷ்டமெல்லாம் அனுபவித்து போதுண்டா சாமின்னு இப்போ தான் விட்டுட்டு வெளியில் வந்து நிம்மதியாக உக்காந்துருக்கக்கூடிய காலம் இந்த காலம். ஆனால் மகர ராசிக்கு மீண்டும் ஒரு சின்ன ஒரு சரிவு எப்படின்னா இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி சனி பகவான் வக்ரம் அடைகிறார். சனி பகவான் வக்ரமாகும்போது என்ன பண்ணுவார்? இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்படின்னா என்ன? அதாவது முன்னாடி போகும்போது என்ன பலன்களை செஞ்சாரோ அதுக்கு ஆப்போசிட்டாக பண்ணுவார். அப்படி பார்த்தா மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குதுன்னு சொல்கிற காலம் இப்போ வக்கரமாகும்போது மீண்டும் பின்னாடி வர்றாரு பார்த்தீங்களா? அப்போ பார்த்தா இந்த ஜூலை மாதத்தில் வந்து ஒரு பத்தொம்போது நாள், அடுத்தது வந்து பார்த்தா ஆகஸ்ட் மாதம் ஒரு முப்பது நாள், செப்டம்பர் பார்த்தா ஒரு முப்பது நாள், அப்புறம் பார்த்தா அக்டோபர் பார்த்தா ஒரு முப்பத்தி ஒரு நாள், நவம்பர் பார்த்தா ஒரு இருபத்தி ஒரு எட்டு நாள். கிட்டத்தட்ட இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி எட்டு நாளைக்கு கொஞ்சம் நமக்கு டைம் மீண்டும் கொஞ்சம் சரியில்லைன்னு நம்ம சொல்லலாம். அதனால் கொஞ்சம் குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க.
அதாவது பண தேவைகள் கம்மி பண்ணிக்கோங்க, கமிட்மெண்ட்டு கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, தேவைக்கு தகுந்ததை மட்டும் பண்ணிக்கோங்க, ஆடம்பரம் இப்போ தேவையில்லை. அதனால் இந்த சனி வக்ரமாகிறது மகர ராசிக்கு கண்டிப்பாக கொஞ்சம் நல்லா இல்லை. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு இப்போ ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். குரு பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா ருணரோக சத்ரு குருவாக உட்காந்துருக்கிறார். அருமையான ஒரு வாய்ப்பு. குரு பகவான் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் ஓரளவுக்கு அந்த கமிட்மெண்ட்டு உங்களுக்கு நல்லாயிருக்கும். நான் குருவாக இருந்து மற்றவங்களுக்கு சில விஷயம் கற்றுக் கொடுக்குறேங்கன்றீங்களா, சூப்பராக இருக்கும். நான் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறேங்க, எனக்கு நஷ்டமாகவே இருக்குது, நாலு காசு லாபம் இல்லைங்கன்றீங்களா, கண்டிப்பாக நாலு காசு லாபத்தை பார்க்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு லாட்ரி சீட்டு யோகம் உண்டா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது எனக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்குமா, ஏதாவது நான் வீட்டு வேலையை ஆரம்பிப்பேனா, எனக்கு தொழில் தொடங்குவேனா, ஏதாவது நல்லது நடக்குமா, முதல்ல எது அதெல்லாம் போகட்டுங்க, என் கடன் பிரச்சனை தீருமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு உங்களுக்கு குரு பகவான் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. கிட்டத்தட்ட அதனால் உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? அது போக பார்த்தா உங்களுக்கு செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா ஆயுள் ஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறார். அப்போ பார்த்துட்டிங்கன்னா உடல் உபாதைகள் கண்டிப்பாக கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் முதுகுத்தண்டு பிரச்சனைங்க, முழங்கால் பிரச்சனை இருக்குது, எலும்பு தேய்மானம் பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி நரம்பு பிரச்சனை இருக்குதுன்றீங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா லாபஸ்தானத்துக்கு அதிபதி பதினொன்றாம் இடம் ஆயுள் ஸ்தானத்தில் போய் உட்காரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்து நல்லாவே இருக்கும். நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா இதுக்கு முன்னாடின்றது நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க, நிறைய அலைச்சல் பட்டிருப்பீங்க, நிறைய மன உளைச்சல் இருந்திருப்பீங்க. அதனால் பார்த்தா லாபஸ்தானத்துக்கு அதிபதியும் நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு அதிபதியும் எட்டாம் இடத்துல ஆயுள் ஸ்தானத்தில் போய் உட்காரக்கூடிய காலகட்டம் இந்த மாதம் இருபத்தி எட்டு தேதி வரைக்கும் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கும் அதே மாதிரி பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் தான். எப்பயுமே மகர ராசிக்காரங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியும் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியும் அஞ்சாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். இப்போ குறிப்பாக ஒரு அஞ்சாம் இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அருமையான காலம். ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்திலேயே வந்து உட்காந்துட்டார் இல்லையா? அதனால் பார்த்தா இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஆறு தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் தன் சொந்த வீட்டிலே இருப்பார். குழந்தை பாக்கியம் இல்லைங்களா? குழந்தை பாக்கியத்தை கொடுக்குற யோகம் உண்டு. அதுக்கு வந்து நான் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க, ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குது, அது நல்லது நடக்குமான்னு கேட்டால் இருபத்தி அதாவது நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு கட்டன்றது ஆறு தேதிக்குள்ளார ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால குழந்தைக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி தொழில் ரீதியாக சில மாற்றங்கள் பார்க்கலாம்.
நான் மற்றவங்களுக்கு உதவி பண்ணணுங்க, அவங்க நல்லா இருக்கிறாங்க, இன்றைக்கி நான் நல்லா இல்லை. அதே மாதிரி நான் முதலீடு போட்டேன், இன்றைக்கி பார்த்தா நான் நஷ்டமாயிட்டேன், மற்றவங்க நல்லா தான் இருக்கிறாங்க, என்னை பார்த்து இன்றைக்கி வேலை ஆரம்பித்தாங்க, அவங்க நல்லா இருக்கிறாங்க, நான் நல்லா இல்லை. அவசரப்பட்டுட்டணும், பொறுமையாக இருந்திருக்கலாமா, இல்லை என் ஜாதகத்துக்கு என் ராசிக்கு என்ன தொழில் செஞ்சால் நல்லாயிருக்கும், இது போல் நிறைய கேள்விகளுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இதுக்கு மேலே ஒரு நல்ல விடை கிடைக்கும்னு சொல்லுவேன், பதில் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் ரீதியாக மாற்றங்களை பார்க்கலாம், தொழில் மாற்றத்தை பார்க்கலாம். மெயினாக புத்திர செல்வங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி கிடைக்கும், எதிர்பார்க்குறது கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா புதன் பகவான் பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ ஏழாம் இடத்துல இருக்கிறார். ஏழாம் இடத்துல அதாவதுன்றது கல்விக்கு அதிபதி புதனும் புத்திக்காரகன் ஞானக்காரகன் அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான் இப்போ உட்காந்துருக்கிறது ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். ஏழாம் இடம் அப்படின்றது என்ன, கலஸ்தரஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறார், திருமண யோகத்தில் போய் உட்காந்துருக்கிறார். பதினெட்டு தேதிக்குள்ளார பார்த்தா நிச்சயமாக உங்களுக்கு மாங்கல்ய பலம் சூப்பராக இருக்குது. ஏன்னா பதினெட்டு தேதிக்கு மேலே பார்த்தா அதே புதன் பகவான் அதே கடகராசியிலே வக்கரம் அடைகிறார். அப்போ வக்கரம் அடைகிறவர் பார்த்தா நேர் ஆப்போசிட் வேலைகள் தான் செய்வார். அப்படி பார்த்தா அவங்களுக்கு எனக்கு வந்து ஒன்றும் திருமண வாழ்க்கை பிரச்சனை இல்லைங்கன்னு சொன்னீங்கன்னா பிரச்சனை கொடுத்துருவார். தொழிலில் ஒரு பாதிப்பு இல்லைங்க, நல்லா போயிட்டுருக்குது அப்படின்னா தொழிலும் பிரச்சனை கொடுத்துருவார். குடும்பத்துக்குள்ளார எனக்கு கடன் பிரச்சனை ஒன்றும் இல்லைங்க அப்படின்னா சின்ன சின்ன க கடன் தொந்தரவுகள் கொடுத்துருவார். ஏன்னா எப்பயுமே வக்கர கிரகம் பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகம் வக்கரமாகும் போது அதாவது எதிர்பாராத ஆப்போசிட் பலன்களை கொடுத்துருவார். அதனால் உங்களுக்கு பதினெட்டு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுப காரியங்கள் எதிர்பார்க்கலாம், திருமணம் எதிர்பார்க்கலாம், வளர்ச்சி எதிர்பார்க்கலாம், வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். ஆனால் பதினெட்டு தேதிக்கு மேலே கமிட்மெண்ட்டு கம்மி பண்ணிக்கணும், அதாவது எதிர்பார்ப்பு குறைச்சிக்கணும். உதவி செய்ய போனால் கூட உபதிரின்ற பேர் வரும். கொடுத்தது கேட்டால் அடுத்தது பகை, வாங்கினதை கட்ட முடியல, வச்சதை திருப்ப முடியல, வீட்டில் வீட்டுக்கு போனால் வெளியில் போகலாமா, வெளியில் போனால் எங்கேயாவது கட்டன்றது வீட்டுக்கு போகலாமா, மனசுக்குள்ள பல கேள்விகள். ஏன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த புதன் பகவான் வந்து பதினெட்டு தேதிக்கு மேலே வக்கரமாகறார் இல்லையா, அதனால் கொஞ்சம் பேசி தீர்த்துக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில்லைன்ற மாதிரி ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயம் இருந்தால் விட்டு கொடுத்து போங்க, தப்பு இல்லை, பேசி தீர்த்துக்கோங்கன்னு சொல்கிறேன். இல்லை அப்படின்னா அப்பா ஜாதகருக்கு சண்டை வரலாம், அம்மா ஜாதகருக்கு சண்டை வரலாம், இல்லை குடும்பத்துக்குள்ளார யாருக்காவது வாக்குவாதம் வரலாம், இதனால மன உளைச்சல் ஆகலாம், என்னடா வாழ்க்கைன்ற மாதிரி மனசுக்குள்ளார ஒரு வெறுப்புத்தன்மை தான் வரும். அதனால் கொஞ்சம் பேசி தீர்த்துக்கிறது கண்டிப்பாக நமக்குள்ளார ஒரு நல்லது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரியன் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் பதினேழு தேதி வரைக்குமே கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல தான் உங்களுக்கு பதினேழு தேதி வரைக்கும் உட்காந்துருப்பார். அப்போ ஆறாம் பதினேழாம் தேதிக்கு மேலே பார்த்தா ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ ஏழாம் இடத்துக்கு போனார்னா அப்போ திருமணத்துக்கு சூரிய பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஆல்ரெடி பார்த்தா அதுக்கு முன்னாடி சப்போர்ட் பண்ணவர் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா புதன் பகவான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தார். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பதினேழு தேதிக்கு மேலே சூரிய பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவார்.
அதனால் கிட்டத்தட்ட பார்த்தா உங்களுடைய ராசிக்கு மகர ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்னென்னா நிறைய கேள்விகள் இருக்குது, மனசுக்குள்ளார நிறைய போராட்டம் இருக்குது. என்ன அப்படின்னா, நமக்கு பின்னாடி வந்தவங்க நல்லா இருக்கிறாங்களே, நாம் நல்லா இல்லையே, அவங்க சாதிச்சிட்டாங்களே, நாம் சாதிக்க முடியலையே, அவங்க பிள்ளைங்க நல்லா ஸ்கூலில் சேர்த்துருக்குறாங்க, காலேஜில் சேர்க்குறாங்க, நம்மளால் படிக்க வைக்க முடியலையே, ஏன்னா என் எல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு பார்த்தா நிறைய குழப்பமாக இருக்குதே அப்படின்ற மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்கும். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு நூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த உடைய காலகட்டம் பார்த்தா அடுத்தது சனி வக்ரமாகும் போது மட்டும் கொஞ்சம் நாம் நிதானமாக யோசித்து ஒரு காரியம் வேலை செஞ்சோம்னா நிச்சயமாக நமக்குள்ளார நல்ல நிறைய மாற்றங்களை பார்க்கலாம். எது எப்படியோ மொத்தத்தில் வந்து சனி வக்ரம் மட்டும்தான் உங்களுக்கு சரியில்லையே தவிர மற்ற கிரகங்களுடைய நிலைமை உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் மகர ராசிக்கு மாற்றங்கள் கொடுக்க தான் போகிறாரு. நீங்கள் ஏதோ ஒரு வகையில் இந்த உடல் உபாதைகளிலிருந்து தொழில் முன்னேற்றத்தை பார்த்து, அதாவது நாலு காசு மிச்சப்படுத்தி குடுக்கல் வாங்கல் நல்லபடியாக உட்காந்து இந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வந்து பார்க்குறவங்களுக்கு முன்னாடி பாலிசை நல்லா தான் உட்கார போகிறீங்க. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இது போல் காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.